வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, Tiruvannamalai. இன்றைக்கி சிந்தனையாக என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னா, வாழ்க்கை மலர்லேருந்து நாளொரு நற்சிந்தனையில் மறை பொருட்களை உணரும் நிலை அப்படின்னு நம்ம இன்றைக்கி சிந்தனை எடுத்துக்கலாம். எந்த ஒரு பொருளை நம்ம உணர்ந்துக்கணும் அப்படின்னா, அந்த பொருளை உணரணும்னா அதை விட கீழே நம்மளோட அறிவு வந்தால் தான் நம்ம அதை உணர்ந்து கொள்ள முடியும். அதாவது மன அலை சூழல் இந்த இடத்துல தான். இப்போ கடல் வந்து பார்த்திங்க அப்படின்னா பௌர்ணமியில் என்ன பண்ணும், பொங்கும். அப்போ பொங்கும்பொழுது நாம் என்ன பண்ணுங்க, அந்த இடத்துல போயிட்டு ஏதாவது பண்ண முடியுமா? எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா கடல்கிட்ட அதோட அந்த ஒரு இது நிலையில் இயற்கை ஆற்றல் என்ன பண்ணுங்க, அது பொங்குது. அப்போ நம்ம அது போல் மன அலைச்சுழல் 1 to 0 to 40 வரலும் போகுது மனிதனுக்கு. பீட்டாவே, ஆல்ஃபாவே, தீட்டாவே, டெல்டாவேன்ற விதத்தில் நமக்கு தெரியும். அப்போ இந்த 4 நிலையில் இருக்கும்போது மன அலைச்சுழல் எதில் எந்த இடத்துல இருக்கிறதோ மனித மனம் அப்போ தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நிலையை தான் உணர முடியும். ஏன்னா மனதை பொறுத்து தான் 5 புலன்களும் வேலை செய்யுது. அது வந்து பார்த்திங்கன்னா பேசிக். மனம் இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. சுவாமி சொல்றார், மனம் இல்லை மனிதனும் இல்லை, மனதை உணர்ந்த மனிதனும் இல்லை. அப்போ அந்த மறைப்பொருட்களை உணரணும்னா பிரம்ம ஞானம் அப்படின்ற ஒரு உணர்வை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படின்னா உலக மக்கள் அனைவருக்கும் பரவாமல் தடைபெறுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த காரணத்தை நாம் தடையை நாம் என்ன பண்ணுங்க, அந்த தடையை நாம் காரணத்தை நாம் தகர்த்தெறிய வேண்டும். அப்போ நம்ம அதை தகர்த்தெறியணும் அப்படின்னா நம்ம எதை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்பர் 1 பார்த்திங்கன்னா பிரம்மாவுக்கு எத்தனை தலைன்னு சொன்னாங்க? 4 தலைன்னுவாங்க. சுவாமிஜி அழகாக சொல்கிறார் பாருங்க. பிரம்மம் அப்படின்னா காலம், தூரம், பருமன், வேகம். எவ்வளோ அழகாக காலத்துக்கு ஏற்ற தத்துவ ஞானியாக சுவாமிஜி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. 4 விதத்தில் பிரம்ம பிரபஞ்சம் முழுதும் இருந்து இயங்கி கொடுக்குது. அப்போ அதுலேருந்து தோன்றியது தான் விண். அப்போ அந்த விண் என்ற தத்துவம் தான் பிரபஞ்சம் முழுதும் மகாகாசமாக இயங்கி கொண்டிருப்பது. பொருட்களில் பூதாகாசமாகவும் மனிதனுள் சித்தாகாசமாகவும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்போ சித் என்றால் உயிர், உயிரை உணர்ந்தவர்கள் சித்தர்கள்னு சொன்னாங்க. அப்போ விண்ணிலிருந்து தோன்றிய அந்த தோற்றம் சுழலும் போது, ஏன்னா நாலா பக்கமும் அது அழுத்தத்தின் காரணமாக சுழலும் போது என்ன பண்ணுதுங்க, அதிலிருந்து எழக்கூடிய அலை இயக்கம்தான் காந்தம்.
அப்போ இந்த காந்தம் தான் என்னாச்சுங்க, அந்த காலை எடுத்துக்கும் போது கந்தன் அப்படின்னு வந்துடுச்சு. அப்போ ஐந்தாவது இது ஐந்து புலன்கள் வழியாக பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், முகர்தல், ஸ்பரிச உணர்வாக உணர்வது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா காந்த தத்துவம். அப்போ மகாகாசம் முழுவதும் இயங்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம எதை ரிமோட் வச்சு அழுத்துறோமோ டிவியில் அது வருது. அப்போ அதுவும் மகாகாசமாக இருப்பது நமக்குள் இருந்து உயிராக இருந்து அதிலிருந்து வரக்கூடிய இயக்கமாக வருவது காந்தம். அப்போ அந்த காந்தம் தான் என்ன பண்ணுதுங்க, அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனமாக மனமாக இயங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஐந்து தத்துவம் தான் பஞ்சபூதமாக வந்தது. அப்போ பஞ்சபூதம் தான் ஓரறிவு முதல் ஐந்தறிவு படித்த விலங்கின வந்தது. ஆறாவது அறிவாக மனமாக வந்தது அந்த காந்தம். அப்போ சுவாமிஜி அழகாக சொல்லுவார், இவை அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் ஜீவகாந்தம். நம்ம உடம்புல இருக்குது, வெளியே இருக்குது வான்காந்தம், நம்ம உடலில் இருப்பது ஜீவகாந்தம். அப்போ சுவாமிஜி தான் சொல்லுவார், காந்தத்தை உணராமல் கடவுள் நிலையை அறிய முடியுமோ? கடவுளை அறிய வேண்டும் என்றால் நம்ம என்ன பண்ணுங்க, நம்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் தியானம், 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 தவம். தவம் செய்வார் தன் கர்மம் செய்வார், அவம் செய்வார் ஆசை உட்பட்டு திருவள்ளுவர் அழகாக சொல்லியிருக்கார். அப்போ இவை அனைத்தும் மறைப்பொருளாக இருக்கக்கூடியதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் இதை அறிவதற்கு நம்ம என்ன பண்ணுங்க, ஆறாவது அறிவாக இருக்கக்கூடிய சிந்தனை ஆற்றல் மனிதனிடம் அமைந்துள்ளது. அதான் சொல்லுவாங்க, சிரிக்கவும் சிந்திக்கவும் தெரிந்தவன் மனிதன். அப்போ ஒரு அறிவு தாவரம் உயர்ந்து நிற்குது. அப்போ ஐந்தறிவு விலங்கின வரல பூமியை பார்த்த மாதிரி இருக்குது. அப்போ ஆறாவது அறிவாக இருக்கக்கூடிய மனதை உணரும் போது என்ன பண்ணுதுங்க, மனித மனம் உணரத் தொடங்குகிறது. அப்போ புலன்கள் மூலமாக உணர பெறுவது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த காந்தம், விண், மெய்ப்பொருள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் உணர்ந்து கொள்ளலாம். உணர்ச்சி வயப்பட்ட நிலை. அப்போ உணர்வு என்ற நிலைக்கு நம்ம போகணும் அப்படின்னா அந்த காந்தத்தை மனமாக சுவாமி அழகாக ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, உயிரின் படர்க்கை நிலையே மனம். அப்போ உயிரின் படக்கு நிலையில் இருக்கக்கூடிய அந்த மனதை நம்ம உணர்ந்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ பட்டம் பறக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்க, நூலை இங்கே பிடிக்கிறோம், நூலை விட்டுட்டா போச்சு. அப்போ இந்த உயிரை பிடிக்கிறோம், அதை ஒட்டி மனதை பிடிக்கிறோம், அதை ஒட்டி புலன்களை அறிகிறோம், அதை தொடர்ந்து இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்து கொள்கிறோம். அப்போ மன அலைச்சூழல் விரைவு அகத்தவத்தால் தான் குறைந்து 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 தான் நம்ம என்ன பண்ணுங்க, அந்த மனம் நுண்ணிய நிலைக்கு வரும்போது தான் மறைப்பொருட்களை உணர முடியும்.
நுண்ணிய திருவள்ளுவர் தான் சொல்லி, நுண்ணிய நூல் பல கற்றும் கல்லான்னு சொல்லி அந்த கவிதையில் சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். அப்போ நுண்ணிய நூல் பல கற்றும் அதை கற்றுக்கணும் அப்படின்னா அதை விட நுணுகிய நிலையில் நாம் சொல்லணும். நுண்ணிய அப்போ நாம் என்ன பண்ணுங்க, மறைப்பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் தான், உணர்ந்து கொள்வதற்காகத்தான் பிறவி எடுத்திருக்கிறோம் என்பதை உணர்ந்து நாம் என்ன பண்ணுங்க, அந்த மறைப்பொருளை உணர்ந்து வாழ்க்கையில் நிறைவாக, சந்தோஷமாக, அமைதியாக, நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் தவம் செய்வோம். சிறப்பாக இறைவன் எனக்குள் உறைவாக அறிவாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளும் நிலையை இந்த மறைப்பொருளை உணரும் நிலை என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவருக்கும் இது காலம் செய்யும்படுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம், சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.